கே. பாக்யராஜ் இயக்கத்தில் வெளிவந்த சுந்தரகாண்டம் போன்ற படங்கள்ல அறிமுகமானவங்க அந்த இரட்டை காமெடியன்கள் சகாதேவன், மகாதேவன். குறுகிய காலத்தில் புகழடைந்தது போலவே அவங்களுடைய உடல் எடையும் குறுகிய காலத்திலேயே ரொம்பவே அதிகமாச்சு. ஆனால் அது மரபு ரீதியானது அப்படின்னு டாக்டர் சொல்லவே அவங்களுடைய எடையை குறைக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் ரிலேஷன்ஸ் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சூளைமேட்டு பகுதியில் ஒன்றாவே வசிச்சுட்டு வந்தாங்க. இதில் மூத்தவர் சகாதேவனுடைய உடல் எடை ரொம்பவே அதிகமாகி நடக்கவே முடியாத நிலையில வீட்டில் முடங்கி போனார். சகாதேவன் 5 வருஷத்துக்கு முன்னாடி மாரடைப்பு ஏற்பட்டு உடல் வீங்கி அகால மரணம் அடைஞ்சார். இந்த நிலையில அவருடைய மற்றொரு சகோதரரான மகாதேவனுக்கும் உடல் எடை கூடிக்கொண்டே போச்சு. சக்கரை நோயால் அவதிப்பட்டு வந்த மகாதேவன் அதற்கான சிகிச்சையும் பெற்று வந்திருக்காரு. காலில் புண்ணு வந்து அது ஆறாம சீழ் வச்சு மிகவும் மோசமான முறையில் பாதிக்கப்பட்டு கதறினாரு. அதுக்கப்புறமா அவரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அவருடைய வலது கால் அகற்றப்பட்டுச்சு. அப்படி அகற்றும் போது நர்ஸுகள் உட்பட யாருமே பக்கத்தில் நிற்க முடியலையாம், எல்லாருமே ஓடிட்டாங்க. அதுக்கப்புறமா 2 நாட்கள்லேயே துடிதுடிச்சு பரிதாபமாக இறந்து போனார் மகாதேவன். 100 படங்களுக்கும் மேலே நடித்த மகாதேவன் இறந்த போது திரையுலகம் கண்டு கொள்ளவே இல்லையாங்க. ஓரிரு நடிகர்கள் மட்டுமே வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறைஞ்ச மகாதேவனுக்கு சாந்தி என்ற மனைவியும் அன்பரிசின்ற 16 வயசு மகளும் இருக்காங்க. அப்பா போலவே உருவமும் முகமும் இருப்பதனால அன்பரசியும் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.